வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து twelfth வணிகவியல் பாடத்துக்கான இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே டூ மார்க் கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். அதை பார்க்கணும்னா நம்ம சேனலில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின் மட்டும் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தாலே போதும். குவார்டர்லி எக்ஸாமில் வந்து இந்த த்ரீ மார்க்ஸில் மட்டும் இருந்து தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரும். வேறு கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இதில் இருக்க த்ரீ மார்க்ஸு டூ மார்க்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. நீங்கள் ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தீங்கன்னா இதில் இருக்கிற ஆன்சரை நீங்கள் படித்தாலே போதும், உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்கு கிடச்சிரும். ஸோ வந்து நீங்கள் இதில் இருக்க எல்லா கொஸ்டினும் நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், டெய்லரின் மேலாண்மை தத்துவங்கள், அடுத்து மேலாண்மையின் முதன்மை பணிகளை பட்டியல்கள் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு த்ரீ மார்க்ஸ் கொஸ்டினும் ஒவ்வொரு பாடத்துலேருந்து மொத்தமாக வந்து கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். அந்த பாயிண்ட்லாம் பாருங்கள், ஈஸி ஈஸியாக பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் ஸோ இந்த இதில் த்ரீ மார்க்ஸ்னால் த்ரீ பாயிண்ட் கிட்டே தான் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு இது படிக்கவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் எல்லா கொஸ்டினும் படிக்க விட இந்த மாதிரி இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தாலே போதும். கண்டிப்பாக உங்களால் எல்லா கொஸ்டினுமே நீங்கள் வந்து எழுதி உங்களால் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து ஒன் வேர்ட் மட்டும் படித்தாலே போதும். நம்ம ஏற்கனவே டூ மார்க் போட்டோம், இப்போ த்ரீ மார்க் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸை வந்து அதுவும் நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ்லாம் வரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு இது படிக்கிறதுக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கருவூல ரசீதின் வகைகள் சொல்லி கொடுத்து மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. காளை மற்றும் கரடி விளக்குக, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். காளைனா ஒரு மூணு பாயிண்ட்டு, கரடியில் ஒரு மூணு பாயிண்ட், அவ்வளோதான். ரொம்ப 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 ஈஸி. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே நீங்கள் பார்த்தாலே போதும். கண்டிப்பாக இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அது மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இது வந்து படித்து இது இது அவங்களும் படிச்சுக்கிட்டேன்னா அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு லைக் போட்டுருங்க. அடுத்து வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பாடத்துக்கு வந்து கொஸ்டின்ஸ் வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அதுக்கான ஆன்சரை வந்து அதற்கான கொஸ்டின்ஸை வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.